நண்பர்களே, ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து பெங்களூர் அணி தான் வந்து பேட் பிடிச்சாங்க. அந்த அணியில் வந்து பார்த்திவ் பட்டேலுடைய அதிரடி ஆட்டத்தினால பார்த்தீங்க அப்படின்னா 20 ஓவர் முடிவில் வந்து 161 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. 7 விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து விளையாட ஆரம்பித்தாங்க. சென்னை அணியில் வந்து ஆரம்பத்திலிருந்தே வந்து விக்கெட்கள் வந்து விழுந்துக்கிட்டே இருந்திருக்கும். முதல் ஓவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டைனுடைய ஓவரில் வந்து 2 முக்கியமான விக்கெட் வந்து விழுந்திருக்கும். வாட்சன் பார்த்தீங்க அப்படின்னா 3 பால் பிடிச்சி 5 ரனில் வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். அதே மாதிரி வந்து சின்னத்தல சுரேஷ் ரெய்னா பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் டக் அவுட் ஆகி ஸ்டைனுடைய ஓவரில் வந்து போல்ட் ஆகி அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். டூப்ளசிஸும் வந்து 5 ரனில் அவுட் ஆயிருப்பார். கேதார் ஜாதவ் 9 ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். அம்பத்தி ராயுடு மற்றும் தல Dhoni 2 பேரும் வந்து கொஞ்ச நேரம் பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாண்டுருப்பாங்க. அம்பத்தி ராயுடு வந்து 29 ரன்கள் எடுத்திருந்த சமயத்தில் அவரும் அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். தனியாளாக பார்த்தீங்க அப்படின்னா தல Dhoni வந்து வெற்றிக்காக போராடி இருப்பார். Dhoni வந்து 48 பால் பிடிச்சி 84 ரன்கள், 5 ஃபோர் அடிச்சிருப்பார், 7 சிக்ஸ் அடிச்சிருப்பார். அபாரமாக வந்து விளையாண்டுருப்பார். அதுவும் கடைசி ஓவரில் வந்து Dhoni வந்து 3 சிக்ஸ் அடிச்சிருப்பார். இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா CSK அணி வந்து கடைசி பந்தில் வந்து தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. கடைசி ஒரு ஓவருக்கு 26 ரன்கள் வந்து தேவைப்பட்டுச்சு. அதில் முதல் பந்தில் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni வந்து 4 அடிச்சிருப்பார். ரெண்டாவது பந்தில் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni வந்து 6 அடிச்சிருப்பார். மூணாவது பந்தில் திரும்ப வந்து Dhoni வந்து 6 அடிச்சிருப்பார். நாலாவது பந்தில் வந்து 2 ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். ஐந்தாவது பந்தில் வந்து திரும்ப வந்து 6 அடிச்சிருப்பார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 5 பாலில் வந்து தலை Dhoni வந்து 24 ரன்கள் வந்து அடிச்சிட்டாரு. கடைசி ஒரு பால் 2 ரன்கள் வந்து தேவை. அந்த மாதிரி ஒரு சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா உமேஷ் யாதவ் வந்து அபாரமாக வந்து பால் போட்டிருப்பாரு. தலை Dhoni வந்து பாலை மிஸ் பண்ணியிருப்பாரு. இருந்தாலும் வந்து ஒரு ரன் ஓடுவதற்கு வந்து முயற்சி பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் வந்து ரொம்ப சூப்பராக அற்புதமாக செயல்பட்டு பார்த்திவ் பட்டேல் பார்த்தீங்க அப்படின்னா ஷர்துல் தாக்கூர் வந்து சூப்பராக வந்து ரன் அவுட் வந்து பண்ணியிருப்பார். இதனால பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரன் வித்தியாசத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி வந்து அபாரமான வெற்றியை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் அந்த அணி பார்த்தீங்க அப்படின்னா 3 வெற்றியை பதிவு செஞ்சு புள்ளி பட்டியலில் வந்து 6 புள்ளிகள் வந்து வாங்கியிருக்காங்க. கடைசி ஒரு ஓவரில் வந்து 26 அடிக்கணும் அப்படிங்கிற சூழலையும் Dhoni யுடைய அதிரடி வந்து ரசிகர்கள் வந்து உற்சாகப்படுத்தியிருக்கும். இருந்தாலும் கடைசி பாலில் தோல்வி அப்படிங்கிறது வந்து CSK ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.